உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three W W W dot Khadija Nikah dot com.
ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. السلام عليكم ورحمة الله وبركاته. آه اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. خير. ஸோ எல்லாருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் அகேன். என்னோட பழைய பேர் சேஃப்டி ரீசன்ஸுக்கு நான் சொல்ல முடியாது, பட் என்னோட புது பேர் மாஹிரா பானுஜா. அண்ட் நான் வந்து என்னோட ஏஜ் டுவெண்ட்டி ஒன். நான் வந்து அமெரிக்காவில் பார்ன் அண்ட் ரேஸ்டு. நான் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறேன் இங்கே. காலேஜில் you UG படிச்சுட்டு இருக்கேன், ஃபோர்த் இயர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நான் இப்போ எதை பற்றி பேச போறேன்னா, என்னோட ஜேர்னி இன் இஸ்லாம், நான் எப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன், அதுக்கப்புறம் எப்படி என் லைஃப் போயிட்டு இருக்கு, அதெல்லாம் பற்றி இப்போ நான் டிஸ்கஸ் பண்ணலான்ட்டு இருக்கேன். ஸோ பேசிக்கலாக நான் வந்து இஸ்லாம் ஏற்றது நான் ரொம்ப லைக் ஏழு எட்டு வருஷம் ஆயிருக்கும்னு கூட சொல்லலாம். Because நான் ஒரு தேர்ட்டீன் ஃபோர்டீன் இயர்ஸ் இருக்கும்போது தான் நான் இதெல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ I think நான் பேசிக்கலாக அமெரிக்காவில் பார்ன் அண்ட் ரேஸ்னால வீட்டில் எல்லாரும் தமிழ் தான். லைக் அப்பா அம்மா தமிழ், ஐயர், பிராமின். அவங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அவங்களுக்கு வேற ரிலீஜன்ஸ்னா அவ்வளோவா அவங்களுக்கு இஷ்டம் இல்லை. அவங்க எப்போ சொல்லுவாங்க, இதர் ஹிந்துவா ப்ராக்டிஸிங்கா இரு, இல்லாட்டி ரிலீஜனே வேண்டாம். லைக் ஹியூமனிட்டி தான், லைக் ஹியூமனிட்டி தான் தர்மம், ஹியூமனிட்டி தான் மதம் அப்படிங்கிற அவங்களுக்கு ஒரு ஒரு அபிப்பிராயம் இருந்துச்சு. பட் ஸோ அப்படி அப்படின்னு தான் என்னோட பேசிக். எனக்கு ஒரு தம்பியும் வீட்டில் இருக்கிறான். ஸோ பேசிக்கலாக எல்லாம் எப்படி ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா, ஒரு தேர்ட்டீன் ஃபோர்டீன் இயர்ஸ் நான் இருக்கும்போது ஏதோ என்ன எக்ஸாக்ட்லி என்னன்னு எனக்கு ஃபர்ஸ்ட் பின் பாயிண்ட் பண்ண முடியாது. ஜெனியூனா நான் I think நான் தேர்ட்டீன் இயர்ஸ் நான் செவன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஸ்கூல்ல வந்து வேர்ல்ட் ரிலீஜியன்ஸ் அப்படின்ட்டு ஒரு ஒரு கிளாஸ் நடத்துனாங்க. ஸோ அங்கதான் வந்து டீச்சர் லைக் சொல்ல ஆரம்பிச்சாங்க, ஒரு அமெரிக்கன் டீச்சர், லைக் இஸ்லாம்னு ஒரு மதம் இருக்குது, அதுல ஃபைவ் பில்லர்ஸ் இருக்கு, என்னெல்லாம் பேசிக்கா எல்லாருக்கும் என்ன தெரியுமோ, பேசிக்கா என்ன தெரியுமோ அது மட்டும் சொல்லி விட்டாங்க. எனக்கு அந்த ஏஜ்ல அது கூட தெரியாது. லைக் அமெரிக்கால வந்து நான் since I'm born and raised in America, எனக்கு நான் தேர்ட்டீன் ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு எனக்கு முஸ்லிம்னு சொல்லக்கூட எனக்கு தெரியாது. I would like எனக்கு அப்படி ஒரு வேர்டு இருக்கிறது தப்பு தப்பா ப்ரொனவுன்ஸ் பண்ணுவேன். அதுக்கப்புறம் தான் நிறைய பேர் கரெக்ட் பண்ணுவாங்க, இல்லை அப்படி இல்லை அப்படின்ட்டு கசின்ஸ்லாம் சொல்லுவாங்க. ஸோ பட் எனிவேஸ், அந்த கிளாஸ்ல வந்து என்ன பண்ணாங்கன்னா, ஸ்லோவா ஃபைவ் பில்லர்ஸ்னா என்ன, லைக் அவங்களோட கொள்கை என்ன, மானோதீசம் அப்படிங்கிற ஒரு டாபிக் அப்பதான் வந்து. ஏன்னா அதுக்கு முன்னால வீட்ல எங்க வீட்ல வந்து குலதெய்வம் அப்படின்ட்டு ஹிந்துஸ் தான் வச்சுருக்காங்க. ஹிந்துஸ் கிட்ட வந்து முப்பத்தி மூணு லட்சம் கடவுள் நம்புறாங்க பேசிக்கலி. அப்படிதான் அவங்க அவங்களோட ஸ்கிரிப்சர் சொல்லுது. ஸோ அதுக்கப்புறம் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த செவன்த் கிளாஸ் படிக்கும்போது மானோதீசம்ங்கிற வேர்டை கேட்டேன். ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, லைக் சின்ன சின்ன பொண்ணாக தான் இருந்தேன் அந்த டைம்ல. ஸோ கொஞ்சம் அதை பார்த்துட்டு அதை பா லைக் அதை அப்சர்வ் பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் அது என் மைண்ட்லேருந்து போயிருச்சு. ஃபுல் செவன்த் ஸ்டாண்டர்டும் அது என் மைண்ட்லேருந்து போயிருச்சு. பட் லைக் எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, என் ஃப்ரெண்ட் என்கிட்ட கேட்டா லைக் நீ என்ன ரிலீஜன் ஃபாலோ பண்ற? அவங்க கிட்ட அவங்க கிட்ட அப்ப சொன்னேன், இல்ல இல்ல நான் ஹிந்துன்னு தான் நினைக்கிறேன், like but I think one day religion convert பண்ணுவேன். லைக் அவ கேட்டா, ஓ என்ன ரிலீஜன் கன்வெர்ட் பண்ணுவேன்? I said, oh maybe Islam convert பண்ணுவேன். அப்புறம் ஓ ஓகே அப்படின்ட்டு சொல்லி விட்டா. லைக் நான் செவன்த் படிக்கும்போது அதோட அந்த சாப்டர் ஆயிடுச்சு. ஸோ பேசிக்லி அதுக்கு முன்னாலெல்லாம் எனக்கு கடவுள் மேல ரொம்ப பக்தி இருந்துச்சு. லைக் நான் like three four five six years of age வரைக்கும் ரொம்ப அந்த சின்ன ஏஜ்ல கிட்டத்தட்ட ஆக்சுவலி டென் இயர்ஸ் வரைக்குமே சொல்லலாம், டென் இயர்ஸ் ஆஃப் ஏஜ் வரைக்குமே நான் வந்து எங்க வீட்டில் இருக்கிற குலதெய்வம், அதாவது அந்த நரசிம்மருங்கிற ஒரு கடவுளை வச்சுதான் அதுக்கு பூஜை, அந்த சிலைக்கு பூஜை எல்லாம் போடுவாங்க. அப்புறம் கிருஷ்ணர் சிலைக்கெல்லாம் பூஜை எல்லாம் போடுவாங்க. அதை நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டா எடுத்து தியானம் அப்படின்ட்டுலாம் பண்ணி பூஜை போடலாம் அப்படின்னு அந்த சின்ன ஏஜ்லயே எனக்கு ரொம்ப பக்தி அதெல்லாம் இருந்துச்சு. பட் ஒரு பத்து வயசுக்கு அப்புறம் அது அப்படியே ஃபிசில் அவுட் ஆயிருச்சு. எனக்கே அது சென்சிபிளா தோணல. லைக் ரொம்ப அதை பத்தி யோசிக்கல. பட் ஆஃப்டர் பாயிண்ட் எனக்கு அது சென்சிபிளா தோணல. ஸோ அப்புறம் தான் நான் மோனோதீசம்னு செவன்த்ல லைட்டா யோசிச்சேன். அதுக்கப்புறம் எயிட் ஸ்டாண்டர்ட் வந்துச்சு. எயிட் ஸ்டாண்டர்ட்ல என்னன்னு தெரியல, நான் நிறைய அந்த விக்கிபீடியா, அப்புறம் doctor Zakir Naik sir videos அதெல்லாம் சும்மா இன்டர்நெட் லைக் ஃப்ரீ டைம் இருக்கும்போது சும்மா தட்டிட்டு இருப்பேன். லைக் ஏன்னா வேற பார்க்க எதுவும் அவ்வளோவா எனக்கு இன்ட்ரெஸ்டா தோணல. ஸோ நான் மாட்டுக்கு சும்மா அதெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன் லைக் லைட்டா எங்க அப்பாவோட கம்ப்யூட்டர்ல. பட் அதை தவிர அதை தவிர நான் அவ்வளோவா லைக் எயித்துல அவ்வளோவா ரிசர்ச் பண்ணல. ஸோ நாங்கள் எயித் சம்மர் நாங்கள் இந்தியா போ இந்தியா ஒரு வாட்டி போனோம். ஸோ இந்தியா ஒரு வாட்டி போகும்போது I think Bangalore போயிருந்தோம். ஸோ அங்கே எங்கள் கசின் எப்படியோ எங்கள் கசின் அப்போ மெடிக்கல் காலேஜில் படிச்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான் லைக் முகமது அப்படின்ட்டு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அத்னான் அப்படின்ட்டு சொல்லி ஒரு ஃப்ரெண்ட் இருக்கிறான் அப்படின்ட்டுலாம் ஜஸ்ட் சொல்லுவா. அப்புறம் அப்புறம் அவ சொல்லுவா, பாக்கி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் குடிப்பாங்க எல்லாம் பண்ணுவாங்க, பட் இந்த ரெண்டு முஸ்லீம் ஸ்டூடெண்ட்ஸும் அவங்களுக்கு அவ்வளோ டெடிகேஷன் இருக்கும். லைக் அவங்க லைக் வெளியே பொண்ணுங்களோட சுத்த மாட்டாங்க, குடிக்க மாட்டாங்க, தொழுகை எல்லாம் டைம்ல பண்ணுவாங்க. எவ்வளோ லேட்டா இருந்துச்சுனாலும் எக்ஸாம் நடுவில் இருந்துச்சுனாலும் அவங்க எந்திரிச்சு போய் லைக் லைக் நமாஸ்லாம் படிப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நடுவுல சர்ஜரி பண்ற டுவெல் ஹவர்ஸ் வேலை பண்ற டேவா இருந்தா கூட அவங்க வந்து டெய்லி தொழுகை அஞ்சு வாட்டி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஜும்மாக்கு கரெக்டா போயிருவாங்க. லைக் ஈவன் தோ அவங்களுக்கு கிளாஸ் இருந்தா கூட நோட்ஸை வேற எங்க வேற அவங்க கிட்ட இருந்தா வாங்கி ஜும்மா போய் தொழுதுட்டு தான் கண்டிப்பா வருவாங்க. அதுதான் எனக்கு முஸ்லிமை பத்தி ரொம்ப அவங்க சொன்னாங்க, ரொம்ப டெடிகேஷனா தோணுது, எப்படி ஃபாஸ்ட் பண்றாங்கன்னே தெரியல அப்படின்ட்டு அவங்க ஷேர் பண்ணாங்க. அதெல்லாம் தோணிட்டு எனக்கு என்னமோ அவங்க இதெல்லாம் தோணும் போது எனக்கு ஒரு பொறாமையா இருந்துச்சு. லைக் என்னடா அது நம்ம ரிலீஜன்ல ஒண்ணு ஒண்ணுமே இல்லை, கோவிலுக்கு போனோமா பூஜை போட்டோமா வந்தோமா, ஒரு நாள் நான்வெஜ் சாப்பிடாம இருந்தோமா, இல்லாட்டி ஒரு நாள் வெங்காயம் பூண்டெல்லாம் சாப்பிடாம இருந்தோமா, அப்புறம் நெக்ஸ்ட் டே திரும்ப பேக் டு நார்மல். அப்புறம் லைக் பிரச்சனை இருந்துச்சா மட்டும் எல்லாரும் கோவில்ல போய் தேங்காய் உடைக்கிறது, அப்புறம் பூசாரிக்கு காசு கொடுக்கறது, ரொம்ப ஷாலோவா இருந்துச்சு. இவங்க என்னடா லைக் லிட்டரலி டெடிகேட்டடா டெய்லி இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க ஏதோ அப்படின்னு எனக்கு லைட்டா தோணும். எனக்கு ஆக்சுவலி ரொம்ப I felt so என்ன சொல்றது ஜெலசியா ஃபீல் பண்ண, அவங்க எப்படி என்னமா அவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்றாங்க, நம்மளுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு ஒரு ரிலீஜன் எனக்கு புரியாத ஒரு ரிலீஜன்ல மாட்டிட்டு இருக்கோம் அப்படின்ட்டுலாம் எனக்கு ரொம்ப தோண ஆரம்பிச்சு அந்த கசின் சொன்னதுல இருந்து. பட் நான் இதை யார்கிட்டயும் ஷேர் பண்ணல அந்த டைம்ல, என் கூட தான் வச்சுட்டு இருந்தேன். ஸோ எயிட் ஸ்டாண்டர்ட் ஆயிட்டு அதுக்கப்புறம் அந்த சம்மர் நாங்கள் I think north இந்தியாவில் எங்கேயோ நார்த் இந்தியாவில் எங்கேயோ நாங்கள் கார்ல போயிட்டு இருந்தோம், ஒரு டிரைவர் வச்சுட்டு ஏதோ சொந்த சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறதுக்கு. ஸோ அங்க போகும்போது பேசிக்கலா என்ன ஆச்சுன்னா, அந்த டிரைவர் பேசிக்கலி ஒரு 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 முஸ்லிம் அங்கிள் அவரு. ஸோ அவர் வந்து பேசிக்கலி அந்த டைம் ரம்ஜான் இருந்துச்சு. ஸோ எங்க அங்கிள் அவர்கிட்ட ஏதோ கொடுத்தாரு, இந்த சாக்லேட் வச்சுக்கோங்க அப்படின்ட்டு. எங்க அப்பா அமெரிக்கால இருந்து சாக்லேட் கொடுத்தாரு. அவங்க சொன்னா சாரி நான் இப்போ அதை எடுத்துக்க முடியாது, நான் இப்போ நோன்பு வச்சுட்டு இருக்கேன், அப்புறமா நான் வந்து லைக் நோன்பு திறந்தப்புறம் நான் இதை சாப்பிடுறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் வந்து எங்க அங்கிளுக்கு ரொம்ப தெரியாது இஸ்லாம். அவர் கேட்டா, ஓ தண்ணி கூட குடிக்க முடியாதா, லைக் சாப்பாடு கூட சாப்பிடக்கூடாதா, லைக் கொஞ்சம் கூட சாப்பிடக்கூடாதா? He said இல்ல இல்ல, லைக் இஸ்லாம்ல எப்படின்னா ஃபாஸ்டிங்னா லைக் லைக் ஒண்ணுமே சாப்பிடக்கூடாது, ஃபாஸ்டிங்னா ஃப்ரம் சன்ரைஸ் டு சன்செட் அப்படின்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணாரு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு. நான் அந்த டிரைவர் கிட்ட ஏன் பண்றீங்க, எதுக்கு பண்றீங்க, லைக் இல்ல இதுல என்ன மீனிங் இருக்கு, ஏன் பண்ணுவீங்க ஃபாஸ்டிங், நான் ஆல்மோஸ்ட் கேட்க வந்து அந்த டிரைவர் வாயை திறந்து ஏதோ சொல்றதுக்குள்ள எங்க அப்பா வந்து லைக் வாய் மூடுறி உட்காரு இதெல்லாம் கேட்க கூடாது அப்படின்ட்டு எங்க அப்பா என்ன திட்டி எப்படி லைக் எப்படி பார்வை பார்த்தாரு. ஸோ நான் நினைச்சேன் ஓகே ஃபைன் லைக் விட்டுறலாம் லைக். ஸோ எனக்கு ரொம்ப அப்செட்டா இருந்துச்சு, என்னடா அது லைக் நம்ம இவ்வளோ நம்ம மாட்டுக்கு சர்ச் பண்றதான் ஆன்சர் வருமா இல்லையா. ஸோ அந்த சம்மர் ஆயிடுச்சு. இந்த சம்மர் ஆயிட்டு நான் வந்து திரும்ப I think அந்த சம்மர்ல எவ்ரி டைம் அசான் ஆகும் போது எனக்கு அப்ப என்ன ஏதுன்னுலாம் தெரியாது. அசான் ஆகும் போது ஜஸ்ட் எனக்கு துவான்னா என்னன்னு அந்த பாயிண்ட்ல தெரியும். I think எல்லா நான் முஸ்லிம்ஸுக்கும் இந்த மாதிரி சில திங்ஸ் இருக்கு. இப்போ நானே பாக்குறேன், நான் எவ்வளோ நான் முஸ்லிம்ஸ் இருந்தாலும் இந்த துவா, நமாஸ், அசான், என்ன சொல்றது, ஜன்னத், ஜஹன்னம், இந்த மாதிரி வேர்ட்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் தெரியும். இப்போ எனக்கு தெரிய வந்துட்டு எல்லாருக்கும் தெரியும் இந்த மாதிரி வேர்ட்ஸ். ஸோ எனக்கும் அந்த பாயிண்ட்ல அவ்வளவுதான் தெரிஞ்சிருச்சு. லைக் அவ்வளோ அந்த அந்த நாலு வேர்ட்ஸ் மட்டும் தெரிஞ்சு. ஸோ துவா கேட்கணும்னா எனக்கு புரிஞ்சிருச்சு. ஸோ எவ்ரி டைம் அசான் வரும்போது இன்னும் ஞாபகம் எங்க பாட்டி வீட்டுல இருக்கிற ஸ்விங்ல உட்கா உட்காந்து நான் அப்படியே ஜஸ்ட் இப்படியே ஜஸ்ட் துவா கேட்பேன். லைக் எனக்கே புரியாது, பட் எனக்கு ரொம்ப லைக் நல்ல ஃபீலிங் கொடுத்துச்சு. இந்த டைம்ல நான் குரானையும் படிச்சதில்ல, ஹதீஸையும் படிச்சதில்ல, அவ்வளோ ஒன்றும் பண்ணதில்லை. லைக் நான் எயிட் ஸ்டாண்டர்ட்லாம் இருந்தேன். But at that point I was convinced, இல்லை இதுதான் ஃபாலோ பண்ணுவோம், நம்ம இந்த மாதிரி துவா கேட்டுட்டு இருப்போம். அப்புறம் என் பிளான் என்ன, காலேஜ் போனப்புறம் கல்யாணம் பண்ணிப்போம், அதுக்கப்புறம் அம்மா அப்பா அப்பா அம்மா கிட்ட சொல்லிடுவோம். இப்போ சத்திக்கு அதுக்கு மேலே ஜாஸ்தி நம்ம ரிசர்ச் பண்ணோம்னா நம்ம கண்டிப்பா இப்பவே கன்வெர்ட் ஆயிருவோம். அப்புறம் கன்வெர்ட் ஆனோம்னா வீட்டுல ரொம்ப பிரச்சனையா போயிடும் தான் அந்த மைண்ட் செட்ல இருந்தேன். பட் லைக் I think குரான்ல ஒரு வசனம் இருக்கு, like we have plans but Allah plans அப்படின்ட்டு ஒரு அதே தான் என் லைஃப்ல ஆச்சு. பேசிக்கலா என் கையில ஒண்ணுமே இல்லை. ஐ மீன் என் கையில என் டிசிஷன் இருந்துச்சு, பட் எப்படி அந்த கோர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் போச்சுங்கிறது அது அல்லா தாலா தான் டிசைட் அது அல்லா தாலா தான் டிசைட் பண்ணான் பேசிக்கலி. ஸோ அப்புறம் என்னாச்சுன்னா, அமெரிக்கா வந்ததும் எனக்கு என்னமோ ஒரு ஒரு திடீர்னு ஒரு ஸ்பார்க் இருந்துருச்சு. ஸோ நான் சொன்னேன், எனக்கு அரபியெல்லாம் எழுதி படிக்கணும், ஏன்னா எனக்கு குரான் வந்து ஓத தெரியணும் அப்படிங்கிற ஒரு கரெக்டா வித் ரைட் ப்ரொனன்சியேஷனோட ஓத தெரியணுங்கிற திடீர்னு ஒரு ஆசை வந்துச்சு. ஸோ யூடியூப்ல போய் ஃப்ரீ வீடியோஸ்னு அப்போ ஒன்று இருந்துச்சு. ஒரு ஒரு சிஸ்டர் மகான்னு ஒரு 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 ப்ரொஃபஸர் ஒருத்தர் இருப்பாங்க, ஒரு அரபி ப்ரொஃபஸர். அவங்களோட வீடியோஸ் பார்த்து பார்த்து லைக் அரபிக்ல each letter notes notes like page பேஜா நானா நோட்ஸ் எழுதி கிட்டத்தட்ட டூ வீக்ஸ்ல அரபிக் எப்படி எழுதி படிக்கிறதுன்னு நான் கத்துக்கிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, பேரண்ட்ஸ்க்கும் அதெல்லாம் தெரியாம லைக் சீக்ரெட்டா தான் இதெல்லாம் பண்ணேன். அவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த ஈவன் எங்க அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாது, யாருக்குமே ஒன்றும் தெரியாது இது அட் this point. நான் யார்கிட்டயும் ஒன்றும் சொல்லவும் இல்லை. ஸோ அந்த டைம்ல தான் ஒரு வாட்டி, அந்த டைம்ல தான் நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன் தெரியுமா, லைக் அல்லா ஏதான ஒரு சைன் கொடு, இப்பவே இதை இன்னும் லேர்ன் பண்ணும் எனக்கு, பட் நீ எனக்கு ஒரு சைன் ப்ளீஸ் கொடு கொடு அப்படின்ட்டு நான் கேட்டுட்டு இருந்தேன். ஸோ ஒரு வாட்டி நாங்கள் என் ஃப்ரெண்ட் கூட அந்த டைம் நான் ஷாப்பிங் மால் போனேன். அப்போ என் பர்ஸ் தொலைஞ்சு போயிடுச்சு. I remember நான் வந்து எனக்கு ஒரே ஒரு துவா தான் அந்த டைம்ல தெரியும். லைக் I think ஒரு வீடியோல பார்த்திருப்பேன். It was like லா இலாஹ இல்ல அண்ணா இன்னி குந்து மின ஸாலிமீன் அப்படின்னு ஒரு அப்படின்னு ஒரு துவா இருக்கும். ஸோ அந்த துவாவை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தேன். அந்த பர்ஸ் தொலைஞ்சு நான் பயந்து லைக் நான் பயந்து இருக்கும்போது அஞ்சு நிமிஷத்துல பர்ஸ் திரும்ப கிடைச்சிருச்சு. பேசிக்கலி அஞ்சு நிமிஷத்துல பர்ஸ் திரும்ப கிடைச்சாருச்சு. ஸோ நான் அப்புறம் அதுதான் சைனா அப்படின்னு பார்த்தேன். ஸோ அந்த சைன் கிடைச்சதும் பேசிக்கலா நான் அதுதான் சைன் எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் திடீர்னு லைக் ஒரு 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 புர்கா போட்டு ஒரு ஆண்டி இருந்தாங்க. லைக் நாங்க ஏதோ ஒரு கடையில நிற்கும் போது எனக்கு அந்த டைம்ல அஸ்ஸலாமு அலைக்கும் மட்டும் தான் தெரியும். லைக் அதுக்கு ரெஸ்பான்ஸ் வா அலைக்கும் சலாம் கூட தெரியாது. அஸ்ஸலாமு அலைக்கும் வா ரஹ்மத்துல்லா வபரகாத் அதெல்லாம் தெரியாது எனக்கு. ஜஸ்ட் அஸ்ஸலாமு அலைக்கும்னு அந்த ஆண்டி கிட்ட சொன்னேன். அவங்க என்கிட்ட திருப்பி வாலைக்கும் அஸ்ஸலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்புறம் ஃபார் சம் ரீசன் அந்த டேவோட இன்சிடென்ட் திரும்ப திரும்ப மைண்ட்ல போயிட்டே இருந்தது. நேத்துக்கு I was like, என்னடா நேத்துக்கு தானே நம்ம வந்து அல்லா தாலா கிட்ட ப்ளீஸ் என்கிட்ட ஒரு சைன் கொடுன்னு கேட்டோம். அடுத்த நாள் ஆனதும் எனக்கு சைன் கிடைச்சிருச்சு. லைக் நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். லைக் அப்பதான் நான் நைன்த் போகிறதா இருந்தேன். அப்ப புது ஸ்கூல் மாறிடுச்சு எனக்கு. ஸோ ஸோ அப்புறம் தான் நான் கொஞ்சம் சீரியஸா இதை படிக்கணும். இப்போ லைக் நம்ம கொஞ்சம் சீரியஸா அந்த இயர் இதை எடுத்துட்டு இஸ்லாமை ஃபுல்லா அந்த நைன்த் நைன்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது ஒரு பாண்ட் முஸ்லீமுக்கு எவ்வளவு இஸ்லாம் தெரிஞ்சிருக்கணும், எனக்கும் அவ்வளோ தெரியணும்னு ஒரு ரொம்ப ஃபோக்கஸ்டா இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நான் வந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டார்ட் பண்ணேன். நைன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டார்ட் பண்ணதும் என்னாச்சுன்னா கிட்டத்தட்ட யா நைன்த் ஸ்டாண்டர்ட் ஸ்டார்ட் பண்ணதும் ஒரு பையன் இருந்தான் அந்த கிளாஸ்ல. அவன் ஒரு ஒயிட் பையன் தான், பட் அவன் ரிவர்ட் பேசிக்கலி. ஸோ அந்த பையன் கிட்ட நான் நிறைய பேசிட்டு இருப்பேன். அவன் நிறைய கிட்ட லைக் நான் முன்னால ரொம்ப யோசிக்காதெல்லாம் அவன் சொல்ல ஆரம்பிச்சேன். எனக்கு முன்னே தெரியும் எனக்கு இந்த சிலை எல்லாம் அவ்வளோ லாஜிக் இல்லைன்னு முன்னையே தெரியும். பட் அவன் கிட்ட என்ன சொல்லிட்டு இருப்பான்னா, லைக் நீ வணங்குறதெல்லாம் வெறும் உங்க பேரண்ட்ஸ் கிட்ட இப்படி சொல்லி பாரு, நீங்க எல்லாம் வணங்குறது சிலை, ஜீசஸ் கிறிஸ்டியன்ஸ், அவன் அவன் எக்ஸ் கிறிஸ்டியன். ஸோ அவன் சொல்லுவான், அந்த கிளாஸ்மேட் சொன்னா லைக் எக்ஸ் கிறிஸ்டியன், நான் எக்ஸ் கிறிஸ்டியன் என்ன கிறிஸ்டியன்ஸும் இந்த சிலையை வணங்குறாங்க, மேரி மாதாவோட சிலையை வணங்குறாங்க, இந்த மாதிரி சிலையை தான் வணங்கி நீயும் அப்படித்தானே வணங்கிட்டு இருக்க இருக்க அப்படி உங்க ஃபேமிலி அப்படின்ட்டு பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிப்பாரு அப்படின்னு டெய்லி இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பாயிண்டர்ஸ் கொடுப்பான். அதுக்கப்புறம் யாரோ கிளாஸ்ல அந்த பையன் ரொம்ப டிபேட்லாம் பண்ணுவான். ஸோ கிளாஸ்ல யாரோ கேட்டா ஓ லைக் முஸ்லிம் தான் தீவிரவாதி, அவன் சொன்னா தீவிரவாதி இல்ல, ஆக்சுவலி அது அமெரிக்கா போய் கண்ட்ரிஸ் அட்டாக் பண்ணுது, அதுக்கப்புறம் வந்து அவங்க ரிட்டாலியேட் பண்ணா தீவிரவாதின்னு சொல்லுவாங்க, இல்லாட்டி கன்ஸ்பிரசி தியரி அமெரிக்கன்ஸே இந்த மாதிரி தீவிர லைக் இஸ்லாமை பத்தி லைக் லைக் தப்பான இமேஜ் கொடுக்கறதுக்காக அவங்களே பண்ற ஒரு இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு சதி அப்படின்ட்டு சொன்னாங்க அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான் எல்லார்கிட்டயும். ஸோ அதெல்லாம் எனக்கு கேட்டு ரொம்ப இன்னுமே கன்வின்ஸ் ஆயிருச்சு. லைக் ஸோ இந்த டைம்ல தான் நான் வீட்டில் போய் வீட்டில் லைக் டெய்லி கா காலையில ஆர்த்தி எடு, கற்பூரம் காட்டு, இதை காட்டு அதை காட்டு, லைக் அந்த லைக் விழுந்த லைக் கும்பிடு, சாமியை கும்பிடு அப்படின்ட்டுலாம் சொல்லுவாங்க. திஸ் டைம்ல நான் சும்மா இல்லை. இந்த டைம்ல சொல்ல மாச்சே அம்மா இதெல்லாம் சிலை ஆச்சே, இதெல்லாம் எப்படி பண்ணி அம்மா கிட்ட திடீர்னு இதெல்லாம் வந்து அரௌண்ட் செப்டம்பர் நான் நைன்த் படிக்கும் போது சொல்ல ஆரம்பிச்சிட்டேன். அப்பதான் நான் ஜாஸ்தி லைக் பஸ் எல்லாம் போகும்போது தான் இந்த சூரா ஃபாத்திஹா, ஜூஸ் அம்மா மெமரைஸ் பண்ணலாம், தொழுகை கத்துக்கலாம், துவாஸ் கத்துக்கலாம், என்னெல்லாம் ஃபிக் பத்தி கத்துக்கலாம், இதெல்லாம் சேர்ந்த மாதிரி டெய்லி என்னோட பஸ் லைக் வீட்ல இருந்து ஸ்கூல் பஸ் ஒன் ஹவர் இருக்கும். அந்த ஒன் ஹவர்ல எவ்வளவு கத்துக்க முடியும் நான் கத்துட்டு இருப்பேன். லைக் எப்படி துரூத் எப்படி மெமரைஸ் பண்றது, தஷஹுத் மெமரைஸ் பண்றது, இது எல்லாமே லைக் கிட்டத்தட்ட அந்த பஸ்ல உட்காந்து மெமரைஸ் பண்ணிட்டேன். So in in like two three months அந்த இயர் டிசம்பர் ஜான்வரி ஆஃப் நான் நைன்த் படிக்கிற இயருக்குள்ள எல்லாமே எல்லாமே எனக்கு தெரிய வந்துச்சு. லைக் ஓரளவுக்கு எல்லாம் தெரிய வந்துச்சு. பட் வீட்ல இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்ல அவங்களுக்கு இந்த பாயிண்ட் தெரியும் எனக்கு இஸ்லாம்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு. அவங்க இப்ப அப்ப திட்டுவாங்க என்ன இஸ்லாம்ல இன்ட்ரெஸ்ட், அதுக்குள்ள அந்த பாயிண்ட்ல அவங்க விட்டுட்டாங்க, லைக் பெரிய பிரச்சனை இல்லைன்னு. ஸோ நைன்த் ஃபுல்லா இப்படியே போச்சு, யாருக்கிட்டையும் சொல்லல. லைக் இஸ்லாம் என்குள்ளேயே தான் வச்சுட்டு இருந்தேன். இந்த இந்த பாயிண்ட் நான் யாருக்கிட்டையும் சொல்லல. ஸோ அதுக்கப்புறம் நீங்க எங்க ஸ்டோரியில மெயினா நோட் பண்ணீங்க, எனக்கு ஷஹாதாங்கிற ஒரு மெயின் பார்ட்டே இல்லை. லைக் நான் எப்போ பிலீவ் பண்ண ஆரம்பிச்சேன், ஃபர்ஸ்ட் டைம் எப்போ தொழுதேனோ I think அதுதான் என்னோட ஷஹாதா அப்படின்ட்டு. ஏன்னா அஃபீஷியலா எங்கேயோ போய் நான் சொல்றது அதெல்லாம் என்னோட ஸ்டோரியில் நடக்கல. ஸோ அதுக்கப்புறம் டென்த் ஸ்டாண்டர்ட் ஆரம்பிச்சிருச்சு. டென்த் ஸ்டாண்டர்ட்ல எக்ஸாம்ஸ், போர்ட்ஸ், நிறைய ப்ரெஷர் இருந்துச்சு. வீட்லயும் சொல்ல முடியாதனால எனக்கு ரொம்ப ஆங்ஸைட்டிலாம் இருந்துச்சு. அண்ட் அமெரிக்கன் ஸ்கூல்லாம் எனக்கு டூ த்ரீ டீச்சர்ஸ் எனக்கு அகேன்ஸ்டா இருந்தாங்க. Because நான் ஓப்பன்லி முஸ்லிமா இருந்தனால என்னோட ஒரு ஸ்பானிஷ் டீச்சரும் ஒரு கெமிஸ்ட்ரி டீச்சரும் என்கிட்ட ரொம்ப அகேன்ஸ்டா பிஹேவ் பண்ணாங்க. அப்புறம் என்னோட கைடன்ஸ் கவுன்சில் என்கிட்ட ரொம்ப அகேன்ஸ்டா பிஹேவ் பண்ணாங்க. ஸோ அதுலயும் ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ டென்த்து டென்த் நான் டென்த் படிக்கிற around May of I think twenty twenty seventeen ah twenty seventeen May என்னாச்சுன்னா, திடீர்னு நான் ஒரு நாள் குளிச்சிட்டு இருந்தேன். எங்க அம்மா எதாச்சியும் என் ஃபோன் எடுத்து பார்த்தாங்க. லைக் ஃபுல் ஃபோனையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்க அவங்களுக்கு தெரிய வந்தது ஹிஃப்த் குரூப்ல இருக்கா, ஃபிக் பத்தி கொஸ்டின் கேட்குற குரூப்ல இருக்கா, ஒரு லைக் நார்த் இந்தியால இருக்கிற ஒரு ஷேக்கோட ஒரு டச்ல இருக்கிற ஒரு குரூப்ல இருக்கா. அதுக்கப்புறம் ஆயிரக்கணக்கான இஸ்லாம். ஏன்னா அந்த டைம்ல நான் வேற வேற எந்த லைக் பாட்டு இதெல்லாம் கேட்கறதெல்லாம் விட்டுட்டேன். நஷீட்ஸ் தான் கேட்டுட்டு இருப்பேன். அதுக்கப்புறம் என்ன சொல்றது, இஸ்லாமிக் வீடியோஸ் மட்டும்தான் லைக் கிட்டத்தட்ட அதுதான் லைக் நாள் முழுக்க அதுதான் பார்த்துட்டு இருப்பேன். ஸோ அது ஃபுல் அண்ட் ஃபுல் என் ஃபோனில் அதுதான், இந்த வேற ஒண்ணுமே வராது என் ஃபோனில். எங்கள் அம்மா மட்டும் ஸ்க்ரோல் பண்ணிட்டே போவாங்க பண்ணிட்டே போவாங்க, ஃபுல்லாக ஒன்லி இஸ்லாமிக் கண்டென்ட். எந்த ஆப் ட்விட்டர் திறந்து பார்த்தாலும் இஸ்லாமிக் கண்டென்ட்ஸ் தான் ஃபாலோ பண்ணுவேன். இன்ஸ்டாவை திறந்தாலும் அதுதான் ஃபாலோ பண்ணுவேன். வாட்ஸ்அப் திறந்தா இஸ்லாமிக் தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு எங்கள் அம்மா வந்து கையும் களவும் பிடிச்சிட்டாங்க அந்த வாட்டி. ஸோ பிடிச்சதும் அவங்க அப்பா அம்மா திட்டி அடி வாங்கி, அந்த டைம் நான் சீக்கிரட்டாக தான் தொழுதுட்டு இருந்தேன். எங்கள் அப்பா ஃபோனை வாங்கி அடிச்சு சொன்னாரு, ஃபோனை கொடுக்கறனால தான் இப்படி ஆகுது, எங்களை ஏமாத்திட்டேன் எங்களை ஏமாத்திட்டேன், நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேன், நாசமா போயிருவேன், எங்களை ஏமாத்திட்ட, இது இந்த இந்த மாதிரி ஒரு இஸ்லாம் உனக்கு தேவையா அப்படின்ட்டு சொல்லி ரொம்ப ரொம்ப அப்பவே ரொம்ப லைக் அப்பவே ரொம்ப த்ரெட்டனிங் எல்லாம் வந்துச்சு, இந்தியாவுக்கு அமிச்சிடலாம் அவளை, ஆஹ் இங்க இருந்தனால தான் கெட்டுட்டாவோ இஸ்லாம், எப்படி அழுது ரொம்ப சண்டை போட்டு அப்பா என்ன இழுத்து இழுத்து அடிச்சாரு. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, தெளிய வச்சு தெளிய வச்சு அடிச்சாரு. லைக் நீ இதெல்லாம் ரினவுன்ஸ் பண்ணிடும், அல்லா சொல்லாத சொல்லாத அல்லா அல்லா சொல்லாத. ஆனா நான் சொல்லிட்டே தான் இருந்தேன். எனக்கு அந்த பாயிண்ட்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தேன். நான் நான் கொஞ்சம் கூட நான் துணியவே இல்லை. ஃபோன் ஃபுல் த்ரீ மந்த்ஸுக்கும் ஃபுல் சம்மருக்கும் ஃபோனை பிடுங்கி வச்சுட்டாங்க. ஃபோனை தொட விடல, லேப்டாப்பை தொட விடல, சாப்பாடுலாம் ரூம்ல மட்டும்தான் சாப்பிடணும். அதுக்கப்புறம் வெளியே போகக்கூடாது யாரையும் பார்க்கறதுக்கு. ஸோ அதுக்கப்புறம் அந்த லைக் லெவன்த் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ லெவன்த் ஆரம்பிச்சதும் லைக் நான் ஒரு ஒன் டூ ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இதை சொல்லி விட்டுட்டேன். லெவன்த்ல என் ஃபோன் எப்போ திரும்ப வருதோ அப்போதான் நான் இந்த ஜமாத்துல் ஜன்னா ட்ரஸ்டோட வீடியோஸ்லாம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ ஸ்டார்ட் பண்ணதும் லெவன்த்ல லைக் இன்னும் இஸ்லாமத்தை பற்றி நிறையா கற்றுக்கிட்டேன். அந்த இயரும் ஒன்றும் பெருசாக ஆகல. லைக் பேரண்ட்ஸ் கிட்ட இஸ்லாம்லாம் விட்டுட்டேன் அப்படின்ட்டு போய் சொல்லிட்டேன் பேரண்ட்ஸ் கிட்ட. ஸோ அவங்களும் ஓகே பரவாயில்ல அப்படின்னு ஃபோனை திரும்ப கொடுத்துட்டாங்க. ஸோ நான் அந்த ஏஜ்ல என்னெல்லாம் பண்ணேன், இப்போ ஃப்ரெண்டு கூட வெளியே போறேன், எப் எப்பெல்லாம் ஃப்ரெண்டு கூட வெளியே போறேனோ அப்போ வந்து லைக் ஹிஜாப்லாம் போட்டுப்பேன். அதுக்கப்புறம் தான் எங் எங்க ஒரு கிளாஸ்மேட் ஒருத்தி ஒரு பொண்ணு கிடைச்சா. அவங்க பேரண்ட்ஸ் ரெண்டு பேரும் ரீவர்ட்ஸ். ஸோ அவங்க வீட்டுக்கு நிறையா போயிட்டு அவங்க வீட்டுக்கு போய் நிறைய இஸ்லாம் பற்றிலாம் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன். அவங்க ஸ்ட்ரகிள்ஸ்லாம் டிஸ்கஸ் பண்ண அது ரொம்ப நல்லா ஃபீல் ஆச்சு. அவங்க ஒரு இயர் தான் இருந்தாங்க ஆக்சுவலி என் ஏரியாவில். பட் அந்த ஒன் இயர்ல அவங்க எனக்கு நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. லைக் இஸ்லாமை பற்றி லைக் நிஜமாவே அப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரியல் லைஃப்ல ரீவர்ட்டை மீட் பண்றேன். அப்பதான் லைஃப்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரு மஸ்ஜித்குள்ள போறேன். எனக்கு அது கண்டிப்பா அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப அமேசிங்கா இருந்துச்சு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ லெவன்த் டுவெல்த் இதே மாதிரி தான் போச்சு. ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ஃபர்ஸ்ட் இயர் காலேஜ்ல எனக்கு அட்மிஷன் கிடைச்சிருச்சு. த்ரீ ஹவர்ஸ் வீடு தள்ளி. ஸோ அந்த ஃபர்ஸ்ட் இயர் படிக்கும்போது ஃப்ரீயாக அவங்க டார்மிட்டோரி கொடுத்துருவாங்க. ஸோ அந்த டைம்ல நான் புர்கா போட்டு போனேன், நிக்கா போட்டுட்டு போனேன். லைக் எல்லாமே ஒரு லைக் செம்ம எல்லாமே லைக் பயங்கர ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அதுவும் நல்லா தான் போச்சு. செகண்ட் இயர்ல திரும்ப கோவிட்னால வீட்டுக்கு போனால் இன்னும் இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்கு.
ஃபஜ்ர்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் தொழுதுட்டு இருந்தேன். லைக் சைலண்டாக போய் தான் நான் தொழுதுட்டு இருந்தேன். பட் அண்ட் ஆல்சோ நோம்பெல்லாம் கூட லைக் சீக்ரெட்டாக தான் வச்சுட்டு இருப்பேன். அப்புறம் அந்த டைம்ல நான் நிறைய இன்ஸ்டாகிராம்ல நிறைய தமிழ் ரீவர்ட்ஸ் இல்லாட்டி ரீவர்ட்ஸ் அரவுண்ட் the world கிட்ட நிறைய கனெக்டடாக இருந்தேன். ஸோ அப்படிதான் அப்படிதான் போய் அந்த பாயிண்ட்ல போயிட்டு இருந்தது. இப்போ செகண்ட் இயர் ஆயிட்டு நான் தேர்ட் இயர் படிக்கும்போது நான் ஒரு கசின் கூட கொஞ்சம் பேச்சு திரும்ப ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு, என்னோட ஒரு அம்மா சைடு கசின் கிட்ட. ஸோ அந்த கசின் என்ன அங்கிட்ட சொன்னாங்க, அந்த கசின் கிட்ட எனக்கு எனக்கும் அந்த பாயிண்ட்ல ரொம்ப ஆசையா இருந்துச்சு, என்னடா இத்தனை நாளா முஸ்லிமா இருக்கும், லைக் வீட்டில் யாராவது அக்செப்ட் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்ட்டுலாம் எனக்கு தோண ஆரம்பிச்சு. ஸோ நான் வந்து ஐ டுக் that courageous ஸ்டெப்னு எடுத்துட்டு, எல்லாரும் வேணாம்னு சொன்னாங்க, பட் நான் கரேஜியஸ் ஸ்டெப்பா எடுத்துட்டு அந்த கசின் கிட்ட சொல்லிட்டேன், லைக் நான் ரிலீஜன்ஸ் மாறிட்டேன், நான் இப்போ முஸ்லிம் ஆக்சுவலி. ஸோ அவங்க அப்புறம் என்ன பண்ணாங்கன்னா, லைக் அவங்க ரொம்ப அப்செட் ஆயிட்டாங்க, இதெல்லாம் புர்காலாம் போடுற இதெல்லாம் லைக் கேவல் தப்பா தோணலையா உனக்கு, அரகுற நாலேஜை வச்சு நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு ஹிந்துவும் தெரியாது இஸ்லாமும் தெரியாது, நீ என்ன பண்ண போற, உன் பேரண்ட்ஸை ஏமாத்துற, உனக்கு வெக்கமா இல்லையா, நீ ரொம்ப மட்டமான பொண்ணு அப்படின்ட்டுலாம் ரொம்ப என்ன ரொம்ப அப்செட் பண்ணிட்டான் என்ன. ஸோ அப்பலேருந்து நான் அவ்வளோ அப்செட் ஆகி அழுது டெய்லி நான் என்னை அழ வைப்பாங்க. லைக் டெய்லி ஏதாச்சும் என்கிட்ட சண்டை பிடிப்பாங்க. நான் அவங்களும் அவங்க அவங்க கிட்ட அவ்வளோ பேஷண்டா இருக்க பார்த்தேன். லைக் அவங்க கிட்ட எப்பவுமே சொல்ல அல்லாஹ் உங்களை கைடு பண்ணுவானாங்க. அவங்க அப்புறம் அதை விட அதை கேட்டு அவங்க இன்னும் கடுப்பா என்ன நாலு வார்த்தை ஜாஸ்தி திட்டுவாங்க. டெய் அவ்வளோ திட்டு வாங்கியிருக்கேன், லைக் வல்லாயி இந்த கசின் கிட்ட ரொம்ப திட்டு வாங்கியிருக்கிறேன். ஸோ ஃபைனலாக அவங்க சொன்னாங்க, உங்க பேரண்ட்ஸ் கிட்ட போய் இப்போவே நீ எல்லாமே சொல்லிடலன்னா பேசிக்கலா நான் உங்ககிட்ட பேச மாட்டேன் லைஃப்ல, அப்புறம் லைக் நீ என்னோட அக்காங்கிறதே நான் வந்து உன்னை டிஸ்ஓன் பண்ணிடுவேன். ஸோ அந்த ப்ரெஷர் நான் எங்கள் அம்மா அப்பா கிட்ட ஒரு நாள் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். நான் லைக் லாஸ்ட் இயர் நான் தேர்ட் இயர் படிக்கும்போது. ஸோ அவங்க சொல்லிட்டாங்க லைக் இனிமே லைக் இதெல்லாம் எங்க காசுல இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால நான் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் ஒரு டீச்சிங் அசிஸ்டன்ட் வேலை பார்த்தேன், அது கொஞ்சம் கவர் ஆயிருச்சு. பட் ரொம்ப கஷ்டம் தான் பட்டேன். ஏன்னா பேரண்ட்ஸ் அதுக்கப்புறம் எதுவுமே நாங்கள் சப்போர்ட் பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் நடுவில் நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வந்துச்சு. ஒரு ஃபெயில்டு நிக்கா ஆகல, அது ஒரு ஃபெயில்டு ஸ்டோரி, அதுவும் ஆயிடுச்சு. பட் அதுவும் நான் ஸ்ட்ராங்காக தான் இருந்தேன். அதுக்கப்புறம் லாஸ்ட் ஸ்ப்ரிங் செமஸ்டர் ஃபுல்லாக பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டேன், இல்லை இஸ்லாம்லாம் இல்லை அப்படின்னு ஒரு மாதிரி அவங்கள கொஞ்சம் லைக் அவங்கள கொஞ்சம் டைவர்ட் பண்ண பார்த்தேன், அப்படியெல்லாம் இல்லைன்னு. ஸோ ஒரு செமஸ்டர் அவங்க ஓகேவா இருந்தாங்க. பட் திருப்பி போனதும் அவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டு மூல இல்லை ஃப்ரெண்டோ ஒரு கசின் இன்னொரு ஒரு கசின் மூலியமா தெரிய வந்துச்சு, இல்லை இல்லை இன்னும் இஸ்லாம் ப்ராக்டிஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ அதான் இந்த இயர் அவங்க தெரிய வரும்போது அவங்களால அது ரொம்ப அதை அதை அவங்களால சப்போர்ட்டே பண்ண முடியல. ஸோ அதனால தான் இப்போ நான் வந்து வீட்லேருந்து தனியாக நானாக ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்து தனியாக லைக் லிவ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நானா மாட்டுக்கு ரிசர்ச் வேலை, டீச்சிங் அசிஸ்டன்ட் வேலையெல்லாம் பார்த்துட்டு நான் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். லைக் ஜஸ்ட் அல்லா தாலாக்காக இதெல்லாம் லைக் லைஃப்ல கொஞ்சம் என்னெல்லாம் சாக்ரிஃபைசஸ் பண்ண முடியுமோ அதெல்லாம் நானும் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் என்னோட எண்ட்ல. பட் ஓவரால் இதுதான் ஸ்டோரி நான் எப்படி இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டேன்னு. ஸோ பட் நீங்க வந்து வேற மாதிரி பண்ணுங்க. லைக் நான் ஆப்வியஸ்லி ரொம்ப சின்ன பொண்ணா இருந்தேன். நான் உங்களுக்கு என்ன ரெக்கமெண்ட் பண்றேன்னா, நீங்க ப்ளீஸ் ஃபர்ஸ்டே குரானை படிச்சு பாருங்க. லைக் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் இல்ல தமிழ் டிரான்ஸ்லேஷன் உங்களுக்கு உங்களோட நேட்டிவ் லாங்குவேஜ்ல. லைக் என்னோட native language like English and Tamil, but English தான் நான் லைக் ஃபாஸ்டா படிப்பேன். ஸோ நானே ஃபுல் குரானை நான் உங்களுக்கு ஆனஸ்டா சொல்லணும்னா நானே குரானை படிச்சு ஒரு டூ இயர்ஸ் தான் ஆகுது. Like two years twenty twenty அந்த கரோனா எப்போ வந்துச்சோ அப்பதான் நான் ஃபுல் இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் நான் படிச்சேன். அதுக்கு முன்னாடி நான் படிக்கவே இல்லை ஆக்சுவலி. ஸோ நான் உங்களுக்கு எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், ப்ளீஸ் உங்க கடவுள் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. லைக் ஆப்வியஸ்லி உங்களுக்கும் லைக் கொஞ்சம் ஃபோர்டீனை விட ஜாஸ்தி தான் இருக்கும். ஸோ நீங்க மாஷல்லா கிரிட்டிக்கலா உங்களால திங்க் பண்ண முடியும். Because நான் ஒரு லாஸ்ட் ஃபியூ ஒரு லாஜிக்கலாக சொன்னேன், நான் கூட இங்க நிறைய பேர் இங்க பாக்குறேன், ஹிந்து, கிறிஸ்டியன், ஏத்திஸ்ட் அப்படின்ட்டு சொல்லிட்டு இப்போ புதுசா எல்லாரும் சொல்றாங்கல்ல, பட் ஆக்னாஸ்டிக் அப்படின்ட்டு. பட் எல்லாருக்கிட்டையும் சொன்னா கூட லைக் அவங்க ஆயிரம் கடவுளை நம்பினாலும் ஜீசஸ், மாதா, ஹோலி ஸ்பிரிட் அதெல்லாம் நம்பினா கூட எல்லாரும் எடுத்துட்டு என்ன சொல்றாங்க, இருக்கிறது ஒரே கடவுள் தான் அப்படின்ட்டு தானே எல்லாரும் சொல்றாங்க. பட் அவங்க லைக் வெளிப்படுறது அஞ்சு கடவுளா இருக்கட்டும், மூணு கடவுளா இருக்கட்டும், சிலுவையா இருக்கட்டும், சிலையா இருக்கட்டும், எதுவானா இருக்கட்டும், பட் இன்சைட் அவங்களோட ஃபித்ர ஃபித்ரத் என்ன இருக்கு, ஃபித்ரா என்னவா இருக்கு, ஒரு கடவுள் தான் இருக்கு. சொல்லு. நிறைய பேர் என்கிட்ட அக்னாஸ்டிக்னு சொல்ற ஹிந்துஸ் கூட சொல்லிருக்காங்க, இல்ல இல்ல ஒரே கடவுள் தான் இருக்காரு, ஒரே கடவுள். எத்தனை எபிசோட் சொல்லலாம். ஸோ நீங்களே கொஞ்சம் இன்டர்னலைஸ் பண்ணி பாருங்க. நீங்க நம்புறீங்க ஒரே ஒரு கடவுள் இருக்கு, பட் சிலையும் சிலுவையும் வணங்கிட்டு இருந்தா அதுல சென்ஸ் இருக்கா அப்படின்னு மட்டும் நீங்க பாருங்க. அண்ட் இதுவும் நான் சொல்ல லாஸ்டா சொல்ல விரும்புறேன், இஸ்லாத்துக்கு வந்ததும் நிறைய உங்களுக்கு ப்ராப்ளம்ஸ் வரும் லைஃப்ல. நான் ஈஸியா இருக்குன்னு நான் சொல்லவே இல்லை. லைக் சில டைம் எனக்கு ரொம்ப லைக் லைக் சுபானல்லா கண்டிப்பா எனக்கு நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இல்லாம லைஃபே இல்லை எனக்கு. பட் அதெல்லாம் நீங்க கோப் பண்றதுக்கு ப்ளீஸ் டெய்லி ப்ரே பண்ணுங்க, நோன்பு வைங்க, அல்லா கிட்ட துவா கேளுங்க, நிறைய அது ஹெல்ப் பண்ணும். லைக் ஈவன் எனக்கு ஒரு சிம்பிள் ஹேர் ஃபால் இஷ்யூ இருந்தா கூட துவா கேட்டிருக்கிறேன். பேரண்ட்ஸ் விட்டு விட்டு துரத்தும் போது நான் துவா கேட்டேன். அப்புறம் எப்போ என்னோட நிக்கா ஆக முடியாத ஒரு ரொம்ப பேட் சினாரியோ இருந்தது, அப்பவும் நான் அல்லா கிட்ட துவா கேட்டேன், ப்ளீஸ் இந்த மென்டல் ஸ்டேட்ல இருந்து என்ன போக்கிரு அப்படின்னு துவா கேட்டேன். ஸோ என்ன தேவைன்னாலும் ப்ளீஸ் நீங்க துவா கேளுங்க, ப்ளீஸ் ஸ்ட்ராங்கா இருங்க. அண்ட் லைக் என்னோட ஸ்டோரி கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. யாருக்காச்சும் ஐ மீன் லைக் நான் அவ்வளோ நாலேஜ் பட் யாருக்காச்சும் ஏதானே லைக் பர்சனல் லைக் அட்வைஸ் ஏதாச்சும் கேட்கணும்ல அவங்க கேட்கலாம். பட் கேட்கலாமா அப்படி தெரியல, I don't know. யாருக்காச்சும் ஏதாச்சும் கொஸ்டின்ஸ், லைக் எயிட் இயர்ஸா நான் ரீவர்ட்டா இருக்கேன். ஸோ ஏதாச்சும் யாராச்சும் ஜென்ரல் கொஸ்டின்ஸ் இருந்தா என்கிட்ட கேட்கலாம்.
Assalamu alaikum.
வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
Uh, my name is Muhammad Azmatullah.
ஓகே.
என்னுடைய மனைவியும் வந்து ரிவர்டட் தான், எம்ப்ரேஸ் பண்ணி தான் இஸ்லாத்துக்கு வந்தவங்க.
ஓகே.
ஆஹ் முன்னாள் பேர், அவங்களுடைய முன்னாள் பேர் வந்து பிரியா, இப்போ வந்து ஆமினா சித்திகா.
ஓகே.
இப்போ உங்களுடைய ஸ்பீச், ஹோல் ஸ்பீச் வந்து இங்க ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட ரிவர்டட் பிரதர்ஸ் சிஸ்டர்ஸ் வந்து கேட்டாங்க.
ம்.
ஆஹ் இப்போ என்னுடைய சிம்பிள் கொஸ்டின் என்னன்னா, ஆஃப்டர் அக்செப்டிங் இஸ்லாம், நீங்க இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட பிறகு உங்களுக்கு இன்னரா ஏற்பட்ட அமைதி பத்தி ஏதாவது சொல்லுங்க.
ஸோ பேசிக்கலி நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு நிறைய ஆங்ஸைட்டிஸ் இருந்துச்சு. லைக் ஒரு மாதிரி எம்டி ஃபீலிங் இருந்துச்சு. எ- எனக்கே எனக்கே ரொம்ப தெரப்பி எல்லாம் அந்த டைம்ல போனேன். நான் எப்பவுமே லைக் காலையில எ- எந்திரிக்கும் போது ஒரு மாதிரி எம்டி ஃபீலிங் இருக்கும். என்னடா இன்னைக்கும் எழுந்து சாப்பிட்டு படுக்க போறோம், எழுந்து சாப்பிட்டு தூங்கிட்டு வேலையை பார்ப்போம், ஸ்கூலுக்கு போவோம், திரும்ப வருவோம், ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது ஒரு எம்டியா லிட் லிட்ரலி நான் சொல்லணும், டெய்லி மார்னிங்ல செஸ்ட் பெயினோட க்ரானிக் டிப்ரெஷனோட எந்திரிச்சிட்டு இருந்தேன் அந்த டைம்ல. பட் நான் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்ட அப்புறம் எனக்கு வந்து அப்பா அம்மா கிட்ட ம- எனக்கு இதை வாங்கி கொடு, அதை வாங்கி கொடு, பென்சில் வேணும், பேனா வேணும் அப்படின்ட்டுலாம் கேட்கறதெல்லாம் நிறுத்திட்டேன். Because அந்த இன்னர் பீஸ் அண்ட் அந்த இன்னர் அந்த சாட்டிஸ்ஃபேக்டரி ஃபீலிங் that நீ லைக் ஒரு தொழுகைக்கு அப்புறம் லைக் துவா கேட்குற அந்த ஃபீலிங் எதுவுமே உங்களால ரிப்ளேஸே பண்ண முடியாது. ஸோ பேசிக்கலா அந்த அ- ஏதோ ஐ ஹேட் சம்திங், ஏதோ ஒரு ஹோல்ட் ஆன் பண்றதுக்கு ஒரு ஃபேக்டர் இருந்துச்சு. நான் கரெக்டா தான் போயிட்டு இருக்கேங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. Because நான் அந்த ஆசியா ரதிலா நான் ஸ்டோரி எல்லாம் கேட்டு எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்கா இருந்துச்சு. சம்டைம்ஸ் எனக்கே இன்னர் ஒரு ஒரு excite excitement is not the right word right word என்னன்னா ஒரு இன்னர் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஒரு inner happiness, intense happiness, intense inner ஹார்ட்ல பிளஷர் இருந்துச்சு. லைக் நான் ரைட் திங் தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா ஐ ஹேட் லைக் லைக் சஹாபா போல நம்ம அதே பாத்துல போறோம்னு I felt so proud. எனக்கு என் மேலேயே ரொம்ப ப்ரௌடா இருந்துச்சு. லைக் நான் என் பத்தி பெருமையா சொல்லிக்க வரல கண்டிப்பா, லைக் பட் என் மேலேயே கொஞ்சம் ப்ரௌடா இருந்துச்சு. லைக் ஈவன் நான் என்னோட பேட் டேஸ்ல கூட எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. லைக் நம்ம எப்படி லைஃப் எப்படி போனாலும், அப்பெல்லாம் எக்ஸாம்ல எனக்கு மார்க் வரலனா கூட நான் யோசிப்பேன், இந்த எக்ஸாம் மார்க் வர நெக்ஸ்ட் டைம் நம்ம நல்லா படிப்போம், துவா வாங்குவோம், அண்ட் இதே மாதிரி ஆஹிரால் அட்லீஸ்ட் எக்ஸாம்ல ஃபெயில் ஆக மாட்டோமே அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி ஒரு அவுட்லுக்கே எனக்கு ரொம்ப நல்ல அவுட்லுக்கா மாறிடுச்சு. ஸோ அதான்.
இப்போ அமெரிக்காவுடைய கல்ச்சரே வந்து டோட்டலா டிஃப்ரெண்ட் இல்லையா?
ஹாரபிள் கல்ச்சர், ஹாரபிள் கல்ச்சர் இங்க ஆக்சுவலி.
அதான்.
கல்ச்சர் ரொம்ப மோசமா இருக்கு, அஹ், ரொம்ப மோசமா இருக்கு இங்க கல்ச்சர். ஜாஸ்தினால சொல்ல முடியாது, பட் அமெரிக்கானா அமெரிக்கானா drinking, drugs, marijuana, hookups, it's not like நல்ல கல்ச்சரே இல்லை இங்க. பேசிக்கலி முஸ்லிம்ஸும் பண்றாங்க, நான் முஸ்லிம்ஸும் பண்றாங்க. எந்த சாதி மதமா இருந்தாலும் இங்க இதெல்லாம் ரொம்ப காமனா இருக்கு. இந்த கண்ட்ரி இந்தியா மாதிரி இல்ல.
ஓகே, இப்போ அங்க வந்து டோட்டல் இந்தியன் கல்ச்சரை விட வந்து டிஃப்ரெண்டான ஒரு கல்ச்சர் தான் அங்கன்னு சொல்லிட்டு சொல்றீங்க. இப்போ அங்க வந்து உங்களுக்கு வந்து freedom of expression, freedom of thought, freedom of அந்த ரிட்டன் இதெல்லாம் வந்து இருக்கு இல்லையா? அது வந்து அங்க இஸ்லாத்துக்கும் அதே மாதிரி அங்க வந்து ஃபேவர் பண்றாங்களா? அது இஸ்லாத்தை வந்து அங்க வந்து மேபி ப்ரீச் பண்றதுக்கோ அல்லது வந்து அவங்களுடைய உங்க- இஸ்லாத்துடைய தாட்ஸை வந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்கோ அங்க ஏதாவது ஹெசிடேஷன் இருக்கா, இல்ல வந்து எப்படி அப்படி அதை பத்தி சொல்லுங்க.
ஆக்சுவலி இது ரொம்ப நல்ல கேள்வி. ஆக்சுவலி அமெரிக்கால அந்த மாதிரி எந்த லிமிடேஷனும் இல்ல. ஆக்சுவலி என் எங்க காலேஜ்லயே லைக் யாரும் வரமாட்டாங்க. பட் எங்க காலேஜ்லயே ப்ரேயர் ரூம் இருக்கு. ஆஹ் அந்த ஒரு ரூம் ஃபுல்லா குரான் இருக்குது, தாவா புக்ஸ் இருக்குது, ஹதீஸ் ஃபுல் கலெக்ஷன், சஹீஹ் புகாரி, சஹீஹ் திர்மிதி எல்லாமே இருக்குது. ஸோ அதுக்கெல்லாம் எந்த லிமிடேஷனும் இல்லை. I think இங்க கூட தாவா வந்து பில்டிங்ஸ் வெளியே நின்னுட்டு once in a while like கிறிஸ்டியன்ஸும் அவங்க தாவான்னு சொல்லக்கூட அவங்க ப்ரீச்சிங் பண்ணுவாங்க ஒரு சைட்ல. அதுக்கப்புறம் சில பில்டிங் வெளியே நின்னுட்டு ட்ரூத் என்ன அப்படின்னு கண்ணை திறந்து பாருங்க அப்படின்னு லைக் முஸ்லிம்ஸும் maybe one or two professors building வெளியே நின்னுட்டு பேசுவாங்க. ஆஹ் நான் வந்து முன்னெல்லாம் புர்கா இந்த மாதிரி போட்டுட்டு போறது யாரும் என்ன டிஃப்ரெண்டாவே ட்ரீட் பண்ணுது. காலேஜ் போய் டீச்சர் உட்காந்து யாருமே என்ன திரும்பி கூட ஒரு கேள்வி யாரும் கேட்டது கிடையாது. யாரும் தொந்தரவு இந்தியா மாதிரி இல்ல, ஹிஜாப் பேன் கர்நாடகாலாச்சே அந்த மாதிரிலாம் அமெரிக்கால பண்ண முடியாதுன்னா அமெரிக்கால ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் இருக்கு. ஸோ நான் இந்த மாதிரி புர்கா போட்டுன்னு போனா கூட யாருமே ஒன்றும் சொன்னது கிடையாது. லைக் லைஃப்ல நான் எதுவுமே கேட்டது கிடையாது. நான் லெவன்த்லேருந்தே என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போகும்போது வெளியே மால் அப்படின்ட்டுலாம் போகும்போது ஒரு ஃபுல் புர்கா போட்டுட்டு தான் போவேன். லைக் நான் தொழுகை அப்போ லைக் அப்போ என்கிட்ட என்ன இருந்துச்சு நான் தொழுகை போகும்போது என்ன ட்ரெஸ் இருந்தோ அதுதான் போட்டுட்டு போவேன். ஸோ பேசிக்கலா அதுதான் போட்டுட்டு போவேன். எனக்கு யாரும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. ஸோ அது I think அதான் எஸ் பீப்புளுக்கு ஸ்டிக்மா இருக்கு. பட் I think இங்க யாருக்கெல்லாம் ஸ்டிக்மா இருக்குன்னா யார் ஹிந்துவா இருக்காங்களோ யார் இந்தியனா இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இஸ்லாமை பத்தி ஜாஸ்தி ஸ்டிக்மா இருக்கு. அமெரிக்கன்ஸ் யூஸ்வலா அப்படி யோசிக்க மாட்டேங்கிறாங்க நான் இருக்கிற ஏரியால. ஸோ அதுதான்.